நலமா? ஹாய், வாங்க சகோ, வணக்கம். இனிய மாலை வணக்கம். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து உறவுகளுக்கும் நமது KG Alaparaigal channel சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்குமே மாலை வணக்கம். என்ன அக்கா மார்னிங் 15 மினிட்ஸ் லைவ் போட்டிருக்கீங்க? ஆமாண்டாம்மா, போட்டேன். பட் வியூவர்ஸ் இன்க்ரீஸ் ஆகல, நெட்டும் கிடைக்கல. இப்பவும் அதே மாதிரி தான் இருக்குது, கடுப்பாக இருக்குது. நலம்னா நலம். நான் ஸ்ரீலங்கா. சூப்பர் சகோ. அங்க இருந்து நம்மளோட லைவ் பார்த்து லைவ்ல கமெண்ட் பண்றதுக்கு, இந்த சகோதரிக்கு சப்போர்ட் பண்ணணும் கமெண்ட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அண்ட் காலையில லைவ் போட்டீங்க, நான் தூங்கிட்டு இருந்தேன். ஓகே ஓகேம்மா. ஆமா, ஜாலியா இருக்கீங்க. Super super. Okay கீர்த்தி வாங்க கீர்த்தி. ஆனா கீர்த்தி நீங்க மெம்பர்ஷிப்ல தானே இருந்தீங்க? ஹாய் சிஸ், வாங்க கீர்த்தி. ஆட்டுக்குட்டி எல்லாம் பின்னாடியே வருது. உன்னை அண்ணான்னு மரியாதை சொன்னல, என்னை வெளில போ நாய். டுமாரோ எனக்கு பர்த்டே, அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே. ஆமா சிஸ். ஏன் இப்போ வரல, முடிஞ்சு போச்சா கீர்த்தி? Thank you. Super. Dress எல்லாம் எடுத்தாச்சா? டுமாரோ பர்த்டேக்கு என்ன ஸ்பெஷல்? ஃபினிஷ்டு தான் சிஸ். சப்போஸ் சீக்கிரம் ரெனியூவல் பண்ணிடுங்க. Advance happy birthday books of hearts அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம செல்லப்பிள்ளை. நம்ம செல்லப்பிள்ளை இன்னும் இப்போ மெம்பர்ஷிப்ல ஆடாம இருக்க ஃபாத்தி. என்ன ஃபாத்தி, அக்காவுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டியா?
கழுவணும். ஐயோ.
அக்கா அப்புறம் ஈவினிங் ஒரு பிளேஸ்க்கு போனோம். பட் நேம் தெரியல. அப்படியா? ஓகே. அண்ணி வணக்கம், லைக் டன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம சீதாலட்சுமி அண்ணி. வாங்க சீதாலட்சுமி.
வேர்க்கடலை கொட்டி கிடக்குது.
எங்க அண்ணி வணக்கம், லைக் டன். சாப்பிட்டீங்களா சீதாலட்சுமி அண்ணி? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? யார் லைவ்ல மெம்பர்ஷிப் போடல. அப்புறம் எப்படி என்னோடதுல போட்டிருந்தது? இல்ல ஒண்ணு ஸ்பெஷல் இல்ல ட்ரெஸ்ஸும். ஏமா ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருந்துச்சு நல்லா. குளமா? ஏத்தா நீ இதுக்கு முன்னாடி குளமே பார்த்தது இல்லையா? Thanks Fathima அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம அபி. சீதா அண்ணி, ஷாப்ஜி அண்ணா வணக்கம். Advance happy birthday book of hearts அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம கீர்த்தி. Thanks கீர்த்தி அக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நேம் வாய்க்குள்ள நுழையல, ஏதோ கேல ஸ்டார்ட் ஆச்சு. குளமா? ஏத்தா குளமா? ஹாய் கீர்த்தி சிஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.